உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக எப்படி உங்களை இந்த பூலோகத்திற்கு எந்த காரணத்துக்கு இறைவன் அமைத்தாரோ அந்த காரணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னை தேடுகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடனாக இருக்கீங்களா? கடன் அடைக்க பணம் தர்றீங்களா? பணமும் உங்களை தேடின்னு தான் இருக்கு. இரண்டு பேரும் ஒரு இடத்தில் சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பு எப்போ நிகழும் என்பதை தான் கால நிர்ணயம், ஜோதிடம், வாஸ்து என்பதை சொல்கிறோம். கடவுளை மறந்தோம், காமியம் நிறைந்தோம், கருமமே பெரிதானோம், இறுதியில் புண்ணானோம். சும்மா சுத்தின்னு இருந்தோம். கஷ்டம்னு வரும்போது இறைவன்கிட்ட வரக்கூடாது. இறைவனுக்கே அது பிடிக்காது. அதனால் உங்களுடைய தலையாய கடமை மாசமான பௌர்ணமிக்கு கிரிவலம் போகணும், என்ன வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம கடமையை நாம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரேன்னு சொல்லிட்டா எவ்வளோ எதிர்பார்ப்பாக இருப்பீங்க. ரோட்டில் வண்டி சவுண்டாக கேட்கும். ஏதோ ஒரு வண்டி போனால் கூட நம்ம சொந்தக்கார வண்டியாக நெட்டி பார்ப்போம் இல்லையா? அப்போது நீங்கள் வருவீங்கன்ட்டு அந்த இறைவனும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருப்பார். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா நலமுடன் இருக்க வேண்டும். அதற்கு தான் நிறைய விஷயம் நம்ம தொடர்ந்து முக்கியமான தகவலை சொல்லிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன? வருகின்ற பௌர்ணமி 17/9/2023 செவ்வாய்க்கிழமை சென்னையில் ஒரு திருவண்ணாமலை, அதாவது போன வாட்டி திருவண்ணாமலைக்கு ஈக்குவலாக கிரிவலம் வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஔடத மலையில் கிரிவலம் நடக்கும் போது நான் இந்த மாதம் போன மாதம் மக்களுடைய கூட்டத்தை பார்த்துட்டு நிச்சயமாக இந்த மாதம் மக்களுக்கு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, ஜோதிட வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கு 1 to 1 பதிலளிக்க போகிறேன். அனைவரும் வாங்க. காலையில் வந்து மலை மேலே போய் சாமி பார்த்துட்டு மதியம் கீழே இறங்கிடுங்க. அதுக்கப்புறம் கீழே லஞ்சு ப்ரொவைட் பண்ணுவாங்க, சாப்பிடுங்க. பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் 3 மணிக்கு நம்மளுடைய ஒரு கேள்வி ஒரு பதில் மக்களிடத்திலே நான் உரையாடுவேன். 3 மணியிலிருந்து 5 மணி வரை 2 மணி நேரங்கள் நம்மளுடைய சொற்பொழிவு நடக்கும். பிறகு நாம் அனைவரும் சேர்ந்து கிரிவலம் செல்வோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். நிறைய பேருடைய வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தொடங்கக்கூடிய இந்த கிரிவலம் மிகப்பெரிய ஹிமாலய வெற்றியை அடைய போகிறது என்பதில் துளியளவு மாற்றம் இல்லை. உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக எப்படி உங்களை இந்த பூலோகத்திற்கு எந்த காரணத்துக்கு இறைவன் அமைத்தாரோ அந்த காரணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னை தேடுகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடனாக இருக்கீங்களா? கடன் அடைக்க பணம் தர்றீங்களா? பணமும் உங்களை தேடி தான் இருக்கு. இரண்டு பேரும் ஒரு இடத்தில் சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பு எப்போ நிகழும் என்பதை தான் கால நிர்ணயம், ஜோதிடம், வாஸ்து என்பதை சொல்கிறோம். அப்போ இந்த மாதம் பௌர்ணமி எல்லாரும் வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் 3 மணிக்கு நம்ம ஸ்பீச்சில் வந்து கலந்துக்கிட்டு பங்கு பெற பாருங்கள். நிறைய உங்களுக்கு உண்டான கேள்விகளுக்கு நேரடியான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். மலை ஏற முடியாதுன்றவங்க கீழே ஏறுங்க. அடிவாரத்தில் கல்யாண பசுபதீஸ்வரர் சிவன் கோயிலில் உட்காந்துக்கிங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க, உங்கள் நண்பர்களை கூப்பிட்டு வாங்க. படத்துக்கு போனால் 4 பேர் கூப்பிட்டு போகிறீங்க, கோயிலுக்கு வரும்போது 4 பேரை கூப்பிட்டு வாங்க. மிகப்பெரிய புண்ணியம் சேரும் உங்களை. உங்களால் ஒருவருடைய வாழ்க்கை மாறுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் காரணம்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு அதிசய பிறவி, அபூர்வ பிறவி நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வெற்றியை கண் கூட வெற்றியை தரக்கூடிய இடத்தை நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், கிரிவலம் செய்து கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து கொண்டிருக்கிற நிறைய பேர் நீங்களே நேரடியாக பதிலை சொல்ல போகிறீங்க. சார் இங்கே கிரிவலம் வந்தோம் சார், கல்யாணம் ஆயிடுச்சு சார், வேலை கிடைச்சிச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நிச்சயமாக அதே இடத்தில் நீங்கள் சொல்லுவீர்கள். அதில் அந்த இறைவனுடைய சக்தி அங்கே ஆர்ப்பரித்து கிடைக்கிறது. அபாரமான ஒரு ஈர்ப்பு சக்தி அங்கே இருக்கிறது. வந்தவர்களுக்கு தெரியும். இந்த சிவபெருமான் பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். அனைவருடைய வாழ்க்கையிலும் பெரிய லெவலில் வெற்றியை கொடுக்க போகிறார். இறைவனை நாம் இளமையிலே வழிபட வேண்டும், முதுமையிலே அல்ல. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சடநிலை என திரிந்தீர், சம்சாரம் தனகெனம் என உழன்றீர் சுழன்றீர், கடவுளை மறந்தோம் காமியம் நிறைந்தோம், கருமமே பெரிதானோம் இறுதியில் புண்ணானோம். சும்மா சுத்தின்னு இருந்தோம். கஷ்டம்னு வரும்போது இறைவன்கிட்ட வரக்கூடாது. இறைவனுக்கே அது பிடிக்காது. அதனால் உங்களுடைய தலையாய கடமை மாசமான பௌர்ணமிக்கு கிரிவலம் போகணும், என்ன வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். 2012 2013 ஆண்டுகளிலே நான் கிரிவலம் இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போவேன். அப்போ வந்து 55 ரூபா டிக்கெட்டு திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறம் 95 ரூபா ஆச்சு. ஆட்சி மாறினதுக்கப்புறம் 95 ரூபா ஆச்சு. அப்போ தாம்பரத்தில் 5 ரூபா கொடுத்தா ஒரு சீட்டுக்கு ஒரு தனியாக டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த 5 ரூபா வாங்க என்கிட்ட காசு இருக்காது. அந்த 5 ரூபா கொடுத்து அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இருக்காது. டிரைவர்கிட்ட சொல்லி இன்ஜின் மேலேயே உட்காந்துட்டு போவேன். அதேமாரி கிரிவலத்தை முடிச்சுட்டு அதேமாரி இன்ஜின் மேலேயே உட்காந்துட்டு வருவேன். அந்த 5 ரூபா இருக்காது. ஏன்னா எடுத்துகிட்டு போகிறதே 200 ரூபா, 95 ரூபா, 95 ரூபா டிக்கெட் போயிடும். 10 ரூபா தான் இருக்கும். அந்த 10 ரூபாயில் வாட்டர் பாட்டில் வாங்கிடுவேன்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிப்போலே வச்சுருப்பாங்க, 10 ரூபா வாட்டர் பாட்டில், அம்மா வாட்டர் பாட்டில்னு சொல்லிட்டு. அப்போ டிக்கெட் வாங்க கூட என்கிட்ட காசு இருக்காது. நான் ஒன்றும் இறைவன் என்னை சோதிக்கிறார் நான் சொல்லலையே. அப்போது நான் அதீத நம்பிக்கை வச்சு நீ என் வாழ்க்கையை மாற்றும் நம்பினா இன்றைக்கி என் வாழ்க்கையை மாற்றிருக்காரு. அதான் உண்மை, உண்மையான விஷயம். நானும் என் நண்பர் ராம்தாஸும் சொல்லிட்டோம் அந்த கிரிவலத்துக்கு போவோம். அப்போது நான் மறுநாள் காலையில் செமஸ்டர் எக்ஸாம் இருக்கும் காலேஜில். நான் கிரிவலம் முடிச்சுட்டு அப்படியே வந்து அப்படியே வண்டலூரில் இறங்கி அப்படியே நான் காலேஜுக்கு போய் அப்படியே எக்ஸாம் எழுதுவேன். இறைவனை சரணாகதி அடைய வேண்டும். சும்மா வந்து நான் நல்லா இருந்தால் சாமி கும்பிடுவேன், சோகமாக இருந்தால் வீட்டில் போய் சுருண்டு பத்துப்பேன், இதெல்லாம் வேலைக்காகாது. சோகத்துக்கும் நம்மளுக்கும் போட்டி வச்சா சோகம் நம்மளை பார்த்து பயந்து ஓடிடணும். ஐயோ இவனுங்க மோசமானவனுங்கடாப்பா, இவனுக்கிட்ட போனால் நம்மளே காலி பண்ணிடுவானுங்கன்னு. எமனே உன்னிடத்தில் வந்து நின்னாலும் நீ எதிர்த்து நிற்கணும்னு யார் சொல்கிறா? விவேகானந்தர் சொல்கிறார். அப்போது இறைவனிடத்தில் நீ சரணாகதி ஆகணும். உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா? மாறும். சரணாகதினா என்ன? மழை பெய்யட்டும், சுனாமி வரட்டும், பூகம்பம் வரட்டும், கிளம்பி வந்துடணும். நம்ம கடமையை நாம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரேன்னு சொல்லிட்டா எவ்வளோ எதிர்பார்ப்பாக இருப்பீங்க. ரோட்டில் வண்டி சவுண்டாக கேட்கும். ஏதோ ஒரு வண்டி போனால் கூட நம்ம சொந்தக்கார வண்டியாக நெட்டி பார்ப்போம் இல்லையா? அப்போது நீங்கள் வருவீங்கன்ட்டு அந்த இறைவனும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருப்பார். ஏய், இவ்வளோ மக்கள் நிச்சயமாக வருவார்கள் என்று அவருக்கும், மனிதன் வேற இறைவன் வேற இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு இறைவன் இருக்கிறான். நிச்சயமாக இறைவன் மனிதனை மிக அளவில் புரிந்து கொண்டிருக்கிறான். மனிதன் தான் இறைவனை இன்னும் சரியான பாதையில் புரிந்து கொள்ளவில்லை. வருகின்ற பௌர்ணமியில் அனைவரும் நாம் ஒன்றாக சந்திப்போம். 1 to 1 உங்களுடைய கேள்விக்கு பதில். ஆனால் ஜாதக பலன் கிடையாது. போன மாதம் நான் மௌன விரதம் இருந்ததுக்கு காரணம், முதல் முதல் ஒரு பொது காரியத்தை எடுத்து செய்பவர்களுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கஷ்டங்கள் தெரியும். ஒரு பொது காரியம் எடுத்து செய்வது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளோ பர்மிஷன் வாங்கணும், ஊர் உள்ள போய் கிரிவலம் வரும், ஊர்க்காரங்க ஒத்துக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் சரியாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக நான் மலையேறும் போதே பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி என்னுடைய கவனத்தை ஃபுல்லாக சிவன் மேலே செலுத்தினேன். நல்லபடியாக சிவபெருமான் நன்றி, அவருக்கு கோடானா கோடி நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அனைவருமே. இந்த மாதம் 1 to 1 பதிலை நான் மக்களுக்கு தரப்போகிறேன். அனைவரும் வாருங்கள். திருவண்ணாமலை ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம கிரிவலம் பயணிப்போம். வாழ்க்கையில் அடுத்த கட்ட வெற்றிக்கு நாம் முன்னேறுவோம். இதுதான் மாதம் மாதம் நாம் செய்ய போகிறோம். அனைவருக்கும் பகிருங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாக்கம் பக்கத்தில், சென்னை மேடவாக்கம் பக்கத்தில் பெரும்பாக்கம், பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா நகருக்கு பேக் சைடு, அதாவது அரசன் கழனி, அரசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கழனி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, ரெண்டுத்தையும் சேர்த்துருங்க. அரசன் கழனி என்ற ஒரு பேருந்து நிலையத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் வழியாக வாங்க. என்ட்ரன்ஸ் 3 வழி இருக்குது மலைக்கு, பேக் சைட்லாம் இருக்குது, அந்த வழியில் வேண்டாம். அரசன் கழனி வழியாக வந்தீங்கன்னா ஏபிசி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுலேருந்து 3வது லெஃப்ட்டு, ஏபிசி ஹாஸ்பிட்டலேருந்து 3வது லெஃப்ட்டில் வாங்க. அங்கே வந்து நம்மளுடைய வண்டிகள் நிற்கும், நம்மளுடைய குழு நிற்பாங்க, உங்களை அனைவரும் வழி நடத்துவார்கள். மிகப்பெரிய வெற்றியை இந்த கிரிவலம் தரப்போகிறது. அண்ணாமலையாருக்கு ஹரோஹரா என்று சொல்லி அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.